ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாணலியில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்து வெடித்ததும் ஒரு 1/2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து அதை ஒரு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதில் ஒரு 2 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரு கை கடலப்பருப்பும் பைத்தம்பருப்பும் ஊற வச்சுருந்ததை இதில் சேர்த்துட்றேங்க. நீங்கள் இந்த பொரியல் செய்யறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதும். ஒரு சின்ன வெங்காயம் 3 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாழைப்பூ முன்னாடியே க்ளீன் பண்ணி நல்லா அரிஞ்சு வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த வாழைப்பூவை நம்ம மோர் கலந்த தண்ணியில் தான் அரிஞ்சு போடணும், இல்லைன்னா பூ கருத்துடுங்க. இந்த வாழைப்பூவுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது வேகட்டும். முக்கால் பாகம் வெந்ததுக்கு அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை இதில் சேர்த்துட்டோம்னா ரொம்ப சுவையாக இருக்கும், உடம்புக்கும் அவ்வளோ நல்லதுங்க. கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இந்த வாழைப்பூ ஒரு சூப்பரான ரெமிடி. தேவைன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் அதில் சேர்த்துட்டு அதை ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிட்டு நம்ம எடுத்துடலாம். முருங்கைக்கீரையும் இதில் சேர்த்துருக்கோம், அதனால் இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பொரியல். இதை நீங்கள் வாரத்துக்கு 3 நாள் செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்மளுடைய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரியாயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.